விஜய் டிவியில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சீரியல் அப்படின்னாலே மகாநதி தான். டிஆர்பி வைஸ் இந்த சீரியல் இன்னைக்கு வரைக்கும் டாப்பில் தான் இருந்துகிட்ருக்கு. மேலும் இந்த சீரியலில் விஜய் அண்ட் காவேரியோட ரொமான்டிக் சீனை பார்க்கறதுக்கு அப்படின்னு தனி ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் பிகினுட்ஸ் கோல்டன் ஐகான்ஸ் 2024க்கான அவார்ட்ஸை கொடுத்துருக்காங்க. அந்த அவார்டில் best romantic pair on television அப்படின்ற அவார்ட் விஜய் அண்ட் காவேரிக்கு தான் கிடச்சிருக்கு. ஸோ இதனால் விஜய் அண்ட் காவேரியோட ஃபேன்ஸ் எல்லாருமே செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. தொடர்ந்து விஜய் அண்ட் காவேரியோட பேருக்கு அவங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. சீரியலில் மட்டும் இல்லை, ரியல் லைஃப்லேயும் நீங்கள் ஒன்றா இருந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் கூட பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் இவங்களோட ஒரிஜினல் பேர் சுவாமிநாதன் அண்ட் லக்ஷ்மி பிரியா அப்படின்னு இருந்தாலும் பலருக்குமே விஜய் அண்ட் காவேரி அப்படின்னு தான் தெரியும். உண்மையிலேயே இவங்களுக்கு ஏற்ற பர்ஃபெக்டான அவார்டு தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஆன் ஸ்க்ரீன்லேயும் சரி ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் சரி இவங்களோட பேர் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் பலருமே சீக்கிரமாக சீரியலில் இவங்கள சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ரெக்வஸ்ட்டை வச்சுட்டு வராங்க.